1947 சுதந்திர தினம் பார்க்க ஆசையா? நாட்டின் முதல் சுதந்திர தினம் 1947 ஆகஸ்ட் 15இல் கொண்டாடப்பட்டது. அப்போது டெல்லியில் இருக்கும் கொடிகம்பத்தில் ஆங்கிலேய கொடி கீழிறக்கப்பட்டு, ஆந்திராவை சேர்ந்த ஸ்ரீபின்கலி வெங்கையா வடிவமைத்த இந்திய தேசிய கொடி ஏற்றப்பட்டது. 1947இல் எடுக்கப்பட்ட அந்த வீடியோ இணையதளத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவை மேலே நீங்கள் காணலாம். அது குறித்து உங்கள் கமெண்டை கீழே நீங்கள் பதிவிடலாம். சலூட்! அனைவரையும் நெகிழ வைத்த பைக் ரைடர். இந்தியர்களாகிய நாம் தேச பக்தியை வெவ்வேறு விதங்களில் வெளிப்படுத்துகிறோம். அந்த வகையில் உ.பி.யின் மீரட்டை சேர்ந்த அபிஷேக் கௌதம் என்பவர், கார்கில் போரில் உயிர் நீத்த 631 இந்திய ராணுவ வீரர்களின் பெயர்களையும், தேச தலைவர்களின் படங்களையும் தனது முதுகில் பச்சை குத்தி அனைவரையும் நெகிழ செய்துள்ளார். பைக் ரைடரான அவர், லடாக் செல்லும் போது ராணுவ வீரர்களின் அர்ப்பணிப்பை கண்டு வியந்து இவ்வாறு செய்துள்ளார்.